சமரசம் உலாவும் இடமே, நம் வாழ்வில் காண சமரசம் உலாவும் இடமே. ஜாதியில் மேலோர் என்றும் சாதவர் தீயோர் என்றும், ஜாதியில் மேலோர் என்றும் சாதவர் தீயோர் என்றும் வேதமில்லாதே எல்லோரே முடிவு இணைத்திடு காடு. எல்லோரும் முடிவு இழந்திடு காடு. தொல்லையில் ஏகிடு வீடு, தொல்லையில் ஏகிடு வீடு. ஆகையிலே இதுதான் நம் வாழ்வில் காண சமரச உலாவும் இடமே, நம் வாழ்வில் காண சமரச உலாவும் இடமே. சிவத்தையை காணே சிங்கர யோகி. சிவத்தையை தாகி சிங்கர போகி ஈசன் பாதம் தன்னை தாகமே யோகி. எல்லோரும் இங்கே வந்து உறங்குவதாலே, எல்லோரும் இங்கே வந்து உறங்குவதாலே, ஆகையிலே இதுதான் நம் வாழ்வில் காண சமரச உலாவோம் இடமே, நம் வாழ்வில் காண சமரச உலாவோம் இடமே, சமரச உலாவோ இடமே.
அமைச்சர் அவர்களே, இழுத்து வாருங்கள் அந்த கொலைகாரன். தூக்கு தண்டனை சீக்கிரம் நிறைவேற்ற.
மச்சான் இந்தாடா போடுறேன் கொடுக்குறேன். என்னன்னு கேளு. ஏய் இந்த மாதிரி இப்படி வா, இப்படி உனக்கு தூக்கு தண்டனை, உன் கடைசி ஆசை என்னங்குதா? ஆசை என்னங்குதா உனக்கு?
எனக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்ற போகிறீர்கள்.
ஆமா.
அதனால் கடைசி ஆசை ஏதாவது இருக்கிறது என்று கேட்கிறீர்கள்.
உனக்கு ஆசை இருந்தா சொல்லு, ஆனா இருந்தா தூக்கு இது போட்டுறோம். எப்ப எப்பன்னு நாங்களும்.
எனக்கு பொன் மீதோ பொருள் மீதோ எதன் மீதோ எனக்கு ஆசை கிடையாது.
ஆ ஆ ஆ
ஆமாம், அதாவது இந்த உலகிலே நாம் செய்கின்ற பாவங்கள் எல்லாம் ஏற்று நம்மை ஆசீர்வதிக்கக்கூடிய அந்த இயேசு பிரானை நினைத்து ஒரே ஒரு பாடல் பாட
ஆ ஆ தாராளமா பாடிக்க பாடிக்க.
அனுமதி கொடுத்தால் போதும்.
பாடிக்க பாடிக்க.
காலங்கள் கடந்து போனதே என் இயேசையா, உன்னை புரிந்து கொள்ளாமல் வாழ்வு வீணானது, உன்னை அறிந்து கொள்ளாமல் நேரமும் வீணானது.
காலங்கள் கடந்து போனதே என் ஏசையா, உன்னை புரிந்து கொள்ளாமல் வீணானது, உன்னை தெரிந்து கொள்ளாமல் வீணானது.
காலங்கள் கடந்து போனதே என் ஏசையா, உன்னை புரிந்து கொள்ளாமல் வாழ்வு வீணானது, உன்னை அறிந்து கொள்ளாமல் வாழ்வு வீணானது. பரலோக ராஜனே போற்றும் தேவனே, பரலோக ராஜனே போற்றும் தேவனே, என்னாலும் உன்னை விட மாட்டேன் என் ஏசையா, என்னாலும் உன்னை விட மாட்டேன்.
காலங்கள்
காலங்கள் கடந்து போனதே.
என் ஏசையா, உன்னை புரிந்து கொள்ளாமல் வீணானது, உன்னை தெரிந்து கொள்ளாமல் வீணானது.
ஆ ஆ
ஏதோ நான் செய்த தவறு கிடையாது, கொலையும் கிடையாது.
ஆ
அந்த ஆண்டவனுடைய கிருபையால் என்னை காப்பாற்ற வரட்டும், இல்லை என்றால் என் விதி பயன்படி நடக்கட்டும்.
டேய் போடுறா, நீ பேச்சு போறியா? போடு போடு போடு.
1
ஆ ஆ
2 3.
இருடா இருடா, பாத்துடுறா பாத்துடுறா, பாத்து பொறுமையா இருடா பொறுமையா இருடா.
ஏய் பெண்ணே, உன்னால் அல்லவா என்னுடைய மகனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தேன். ஆம், தூக்கு தண்டனை நிறைவேற்றும் சமயத்தில் ஏன் தடுத்து நிறுத்துகிறாய்?
அதானே,
மன்னா, நீங்கள் கூறிய வார்த்தை என்ன? நாளை வெள்ளிக்கிழமை சூரியன் உதயம் முன்னே உன்னுடைய மகனுக்கு தூக்கு தண்டனை கூறினீர்கள் அல்லவா?
உண்மைதானே?
ஆனால் நீங்கள் கூறியது உண்மைதான். இதை பாருங்க, அதை பாருங்க, சூரியன் உதயமாகி நீண்ட நேரமாகி விட்டது. அதை நீங்க யாருமே கவனிக்கவில்லையே.
ஓ, ஏய்
நீயும் பார்க்கல நானும் பார்க்கல.
இழிச்சவாயா,
என்ன நாங்க பார்க்காத விட்டு நாங்க தப்பா போச்சு போல இது.
இழிச்சவாயா,
நான் எலிச்சமா இருந்தா என்ன பண்றது?
பார்த்தாயா, யாரால் தண்டனை கொடுத்தோமே அவரால் தண்டனை நிறுத்தப்படுகின்றது.
ம் ஆ அதானுங்க.
ஏனென்றால் அரசன் அன்றே கொன்றால்
ஆ
ஆமா
தெய்வம் நின்று கொள்ளும் என்பார்கள். இல்ல, அதர்மம் தலை தூக்கி ஆடும் சமயத்தில் தர்மம் தலை வணங்கிதான் கொடுக்கும்.
ஆமாங்க. ஆ
அதுபோன்று இந்த பெண் வந்து தடுத்து நிறுத்திவிட்டார்.
அதானே நல்ல நேரம்.
இருப்பினும் ஏய் பெண்ணே,
ஆமா
உனக்கு ஒரு தண்டனையை கொடுக்க.
அண்ணா, என்ன ஒரு உயிரை காப்பாற்றியதுக்கு எனக்கு தண்டனையா?
உன்னால் அல்லவா என்னுடைய மகன் என்று பாராமல் ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன், ஆசை மகன், அன்பு மகன் என்று வளர்த்து அயல் நாடு அனுப்பி பட்டங்களை பெற்று வந்த மகனே, இப்படி கொலை பாதகன் என்று உறுதியோடு இந்த நீதிமன்றத்தில் வந்து சாட்சி எடுத்துரைத்தாய். ஆகவே உன் வார்த்தையை கேட்டு என்னுடைய மகனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தேன். நீ தடுத்து நிறுத்தினாய். ஆதலால் உனக்கு சரியான தண்டனை நாட்டு மக்கள் அறிய கொடுக்கும்.
ஒரு பாவமும் செய்யாத எனக்கு தண்டனை தரப்போகிறீர்களா?
நிச்சயமாக. எப்பேற்பட்ட தண்டனை தெரியுமா?
எப்பேற்பட்ட தண்டனை?
அமைச்சர் அவர்களே,
ஆமா சரி.
இவளுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை எப்பேற்பட்ட தண்டனை தெரியுமா?
எப்படியா பண்றதுங்க?
எப்பேற்பட்ட தண்டனை?
இந்த பெண்ணுக்கு என் மகன் அறிவழகனுக்கும் திருமணம்.
வாயை தொடங்குறான் ஜிலேபி மாதிரி.
திருமணம் ஏன் தெரியுமா?
ஆ
ஏழை பெண்ணாக இருந்தாலும் நல்ல ஒரு குணவதியாகவே இருக்கின்றார், சௌந்தரியம் உள்ள ஒரு பெண்ணாகவே இருக்கின்றார்.
ஆ
பிச்சைக்காரியாக இருந்தாலும் அவளை என்னுடைய மருமகளாகவே ஏற்றுக்கொள்ளும்.
ஆ
ஓஹோ,
ஆகவே போதிய நிதி இல்லை திருமணத்திற்கு.
ம்
மருது நாடு சென்று மருது நாட்டு இளவரசியிடம் 5 வருடம் கப்பப்பணம் கட்டாமல் இருக்கின்றார். ஆகவே அங்கே சென்று அவரிடம் 5 வருடம் கப்பப்பணத்தை சீக்கிரம் செலுத்திக் கொண்டு வாருங்கள்.
மறுநாள் போகணுமா?
அழுகிறாருடா டேய். டேய் தமிழா அழுகிற தெரியல உனக்கு?
சொன்ன பேச்சு கேட்டா அளப்பாரு அளப்பாரு.
ஏன்னா அங்கதான் அழுகுறான் பார்த்தா இங்கேயும் வந்து அழுகுறான் பாரு ஆளு. என்னடா அங்க அழுது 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 எழுதி எழுதி வாங்கிக்கிறார்.
பாரி வச்சது போல.
யாரு அவரு?
யாரு அவரு?
ஆ யாரு?
சர்வேயரு, நிலத்தை அளக்கிறவரு.
ஆ ஆ சரி ஆயிரு.
ஆமா, ஒரு அடி ஆளுனா முக்கா அடி அளந்துட்டு ஒரு முக்கா அடிக்கு 3000 ரூபாய்.
என்னடா ஆ ஆ 3000 4000 வாங்கி அங்கே தின்னுபிட்டு இங்கே வந்து அளக்குறான் இப்போ காலை. ஆ நல்ல நேரத்தில் கெட்டு பாரு. நீ கம்னு இருந்தா இப்பெல்லாம் வந்திருக்காது.
பட்டணி தண்டனை கொடுத்துருக்கலாம்.
ஆ பட்டுன்னு கொடுத்துருந்தா அவன் செத்துருப்பான் இல்ல?
கடைசி ஆசனம், கடைசி ஆசை.
யோசனை பண்ணி யோசனை பண்ணி கொடுக்குறிய நீ தான். ஆ ஆ லேப்புக்குன்னு காலை வரட்டாங்களே.
ஆமா, விடக்கூடாது.
என்ன விடக்கூடாது.
விடவே கூடாது.
ஆமா.
வெட்டி சாய்த்து விடுகின்றேன்.
ஆ.
புறப்படுங்க.